வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் ஜாகீர் உசேன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடி வருகிறோம். தற்போது வரை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றமே தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாமல் தமிழக அரசு ஆட்டோ ஓட்டுநர்களை வஞ்சித்து வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி நடத்தி வருவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறுகிறார். ஆனால் சிறப்பான ஆட்சி நடைபெறவில்லை என தெரிவித்தார். ஓலா ஊபர் நிறுவனங்கள் கால் டாக்ஸி ஓட்டுநர்களிடம் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை கமிஷன் மற்றும் ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வசூலிப்பதை கைவிட்டு ரேபிடோ, நம்ம யாத்திரி டாக்ஸி நிறுவனங்கள் போன்ற சந்தா முறையில் மட்டுமே ஓட்டுநர்களின் கட்டணம் வசூலிக்க ஓலா ஊபர் நிறுவனங்களுக்கு அரசு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். ரயில்வே நிலையங்களில் ஆட்டோக்கள் நிறுத்தும் இடங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டு நோ பார்க்கிங் போர்டு வைக்கப்பட்டுள்ளதால் வாகனத்தை நடுரோட்டில் நிறுத்தக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட் தாக்கலில் தங்களது எதிர்பார்ப்புகள் எதுவும் வரவில்லை, ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதியன்று ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் சென்னை மற்றும் புறநகர் ஒரு லட்சம் ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாகவும் அவர் தெரிவித்தார்.